அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தலா சுற்று வட்டாரத்தில் தோண்டுதல் பணி தொடங்கி கிட்டத்தட்ட 4வது நாள் இன்றைக்கு. இதுவரைக்கும் அந்த துப்புரவு பணியாளர் மார்க் பண்ண 13 இடங்கள்ல 7 இடங்கள்ல தோண்டி எடுத்திருக்காங்க. நேற்றைக்கு தோண்டப்பட்ட அந்த 6வது இடத்துல தான் எலும்பு கூடுகள் முதல் முறையாக கிடைச்சிருக்கு. அதன் மூலமா அவர் சொல்றது உண்மை அப்படிங்கிறது நிரூபணமாக இருக்குன்றது நம்ம நேற்றே பேசியிருந்தோம். இப்போ அந்த பிணத்தை நாங்கள் கூட அங்கே புதைச்சிருக்கலாம் அப்படின்னு தர்மஸ்தலா கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் ஸ்ரீனிவாஸ் ராவ் அவர்கள் ஒரு வாக்குமூலமே பேட்டியில் அவருக்கு தெரியாமே சொல்லிட்டாரு. பல விஷயங்கள் வந்து அந்த பேட்டியில் சொல்லக்கூடாததெல்லாம் அவர் சொல்லிட்டாருங்கிறதா நமக்கு தெரிய வருது. இவருடைய இந்த பேட்டியே நாளைக்கு பிரைம் எவிடன்ஸாக மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு. இன்னும் நம்மளுடைய பல கேள்விகளுக்கு அவருடைய பேட்டி பதிலளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
ಅನಾಥ ಶವ ಅಂತ ಏನು ಧರ್ಮಸ್ಥಳದ ಗ್ರಾಮ ಪಂಚಾಯತ್ ವ್ಯಾಪ್ತಿಯಲ್ಲಿ ಬರ್ತದೆ, ಪೊಲೀಸಿಂದ ಯಾವುದಕ್ಕೆ UDR ಸಂಖ್ಯೆಯನ್ನು ಕೊಟ್ಟು ಈ ಶವವನ್ನು ದಫನ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರಾ?
தர்மஸ்தலா கேஸ் பற்றி பேசும்பொழுது ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இனிமேல் அது வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ பார்க்குற பல பேர் வந்து நீங்கள் திரும்பவும் வந்து எல்லாம் முதல்லேருந்தே ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி பல பேர் சொல்லியிருந்தீங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன அப்டேட்டோ அதை மட்டும் சொல்லலாம். இப்போ இன்றைக்கு வந்து 7வது இடத்துல அந்த தோண்டுதல் பணி நடந்துட்டு இருக்கு. 4வது நாள் ஆச்சு. இன்னைக்கு 28ஆம் தேதி மார்க் பண்ணுறாங்க. 29, 30, 31, இன்றைக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி. இன்றைக்கு 7வது இடத்துல தோண்டிட்டு இருக்காங்க. அதுல இதுவரைக்கும் எலும்புக்கூடுகள் வந்து கிடைக்கல. ஆனால் நேற்றைக்கு தோண்டப்பட்ட அந்த 6வது இடத்தில் கிடைத்த எலும்புக்கூடு அப்படிங்கிறது இந்த வழக்கினுடைய போக்கையே திருப்பி போட்டிருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், 13வது இடத்துல தான் நான் வந்து அளவுக்கு அதிகமான பிணங்களை வந்து புதைச்சேன் அப்படின்னு அந்த துப்புரவு பணியாளர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இடத்த வந்து அவர்கள் தோண்டும் போது தான் நமக்கு பல உண்மைகள் வந்து வெளியே வரும். இன்னொன்று, அது ரொம்ப பெரிய இடமும் கூட, அதனால அதை தோன்றதுக்கு சில நாட்கள் கூட ஆகலாம்னு சொல்றாங்க. ஏற்கனவே தோண்டிய அந்த 6வது இடத்துலயே மறுபடியும் தோண்டும் போது முதல்ல 15 எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் கூடுதலாக 10 எலும்புக்கூடுகள் சேர்த்து இது வரைக்கும் 25 எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கிறதா தகவல் வெளியே வருது. அது ஒரு ஆணினுடைய எலும்புக்கூடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் ஃபாரன்சிக் லேபுக்கு போனதுக்கு அப்புறமா தான் அதனுடைய முழுமையான தகவல் வந்து வெளியே வரும். இதற்கு முன்னாடியே தோண்டும் போது ஒரு பெண்ணினுடைய பிளவுஸ், மேலாடை, ATM card, pan கார்டெலாம் கிடச்சிருக்கிறதா நம்ம பார்த்தோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த வழக்கில் இப்போ வரைக்கும் கிடச்சிருக்கிற எவிடன்ஸ் இதுவாக இருக்கக்கூடிய சூழலில் இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து உள்ளே வர்றாரு. தர்மஸ்தலா கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசராவ் அவர்கள். இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிணம் வந்து நாங்கள் புதைத்த பிணமாக கூட இருந்திருக்கலாம். எப்படிங்க நீங்கள் எப்படி அதை பண்ணியிருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 1985லேருந்து இப்போ 2025 வரைக்கும் நாங்கள் பல பிணங்களை புதைச்சிருக்கோம். என்ன அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, அன்கிளைம்டு பாடிஸ், ஒரு பிணம் இருக்கும், அதை வந்து யாருமே இது எங்களுடைய உறவினர், இது வந்து எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்கன்னு சொல்லி கிளைம் பண்ணாமல் இருக்கும் பொழுது நாங்களே அதை வந்து புதைப்போம். எங்களுக்கு அந்த பிணங்களை போலீஸே வந்து புதைக்க சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு புது ரூட்டை வந்து சொல்றாரு. இது எல்லா ஊர்கள்லையும் எல்லா மாநிலங்களையும் இருக்கக்கூடிய நடைமுறை அப்படின்னாலும் தர்மஸ்தலா பகுதியில் ஏன் இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுன்னா, இங்கே வரக்கூடிய பிணங்கள் வந்து அளவுக்கு அதிகமாகவும் அந்த பிணங்கள் காயங்கள் ஏற்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு வருது அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அப்போ அப்படி வரக்கூடிய பிணங்களுக்கு என்ன அக்கௌண்டபிலிட்டி இருக்கு, என்ன ரெக்கார்டு இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது நாங்கள் வந்து போலீஸ் எங்ககிட்ட ஒரு யூடிஆர் நம்பர் கொடுப்பாங்க. யூடிஆர்னா அன்நேச்சுரல் டெத் ரிப்போர்ட், கிட்டத்தட்ட இயற்கைக்கு மாறாக மரணம். அவர்கள் வந்து எப்படி இறந்தாங்கன்னு இவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவர்களை பற்றிய தகவல்கள் முழுமையாக அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட டெத்ஸ் எல்லாமே யூடிஆர்ல அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த யூடிஆர் ரிப்போர்ட்ல லிஸ்ட் ஆகக்கூடிய பாடிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் முடிச்சதுக்கப்புறம் அவர்கள் வந்து காஸ் ஆஃப் டெத்து வந்து சொல்லுவாங்க, எப்படி இறந்தாங்கன்றது தெரிய வரும். அவங்களோட டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பாடி பற்றிய தகவல்களை ஒரு நியூஸ் பேப்பரில் ஆடாக கொடுப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டு யாராச்சும் கிளைம் பண்ண வராங்கன்னு பார்ப்பாங்க. அப்படியே அவர்கள் வரலன்னா அந்த பாடி எங்ககிட்ட கொடுத்துருவாங்க, நாங்கள் போயிட்டு அதை தர்மஸ்தலா பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் புதைச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நம்ம கேட்கும்போது சட்ட ரீதி தானே பண்ணியிருக்காங்க, எந்த விதமான குழப்பமும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணலாம். ஆனால் அவர் அதுக்கப்புறமா சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, நாங்கள் சில சமயங்களில் காடுகளில் கூட புதைச்சிருக்கோம், ஃபாரஸ்ட் ஏரியாக்களில் கூட புதைச்சிருக்கோம்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இங்கே தான் வந்து பிரச்சனையே வருது. அதாவது காடுகளுக்குள்ள நாம போகிறதுக்கே முதல்ல பெர்மிஷன் கிடையாது. வனத்துறையினுடைய அனுமதி இல்லாமல் நம்மளால் காடுகளுக்குள்ள பயணிக்க கூட முடியாது. அந்த காட்டிலே வாழக்கூடிய பழங்குடியினருங்கிறது வேற. வெளியிருந்து ஒருத்தர் காடுகளுக்குள்ள போகணும்னா வனத்துறையினுடைய அதிகாரப்பூர்வ அனுமதி வேணும். அது மட்டும் இல்லாமல் காடுகளுக்குள்ள போய் பிணங்களை புதைக்கிறதுங்கிறது சட்டத்திற்கு புறம்பானது, அது நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்தில் அதெல்லாம் யாரும் பார்க்கல. சரி, அந்த காலம் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் கிடையாது. 2006க்கு முன்னாடி வரைக்கும் அந்த தர்மஸ்தல கிராம பஞ்சாயத்து மூலமாக பல உடல்கள் வந்து காடுகளுக்குள்ளும் பல்வேறு பகுதிகளில் புதைக்கப்பட்டிருக்கதா சொல்றாரு. சரி, அப்படி ஏன் எதன் அடிப்படையில் நீங்கள் புதைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லும்போது, போலீஸ் எங்ககிட்ட பாடிஸ் கொடுத்துருவாங்க, நாங்கள் அதை கொண்டு போயிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய இடத்துல நாங்கள் புதைப்போம். இதான் முக்கியமான விஷயம், அவர்கள் சொல்ற இடத்துல நாங்கள் புதைப்போம்னு சொல்லி சொல்றாரு. சரி, நீங்க அவர்கள் சொல்ற இடத்துல நீங்க புதைக்கிறீங்க, அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்கார்டு தான் இருக்கும். யார் புதைக்க வர்றாங்களோ, புதைக்கிறதுக்கு வரக்கூடிய நபர்கிட்ட நாங்கள் சம்பளம் கொடுப்போம், அன்னன்னைக்கு வேலை பார்க்கறதுக்கான கூலி. அப்படி கொடுக்கும் பொழுது அவர்கள்கிட்ட நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, இதுக்கு எவ்வளோ சம்பளம் நாங்கள் வந்து குறிப்பிட்டு கொடுத்துருவோம். இது மட்டும்தான் இவர்கள்கிட்ட இருக்கிற ரெக்கார்டாக இருக்குது. சரி, இந்த காஸ் ஆஃப் டெத்துன்னு சொன்னீங்களே, போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது என்ன காரணத்தினால உயிரிழந்தாங்க, அவர்கள் வந்து கற்பழிச்சு கொலை பண்ணப்பட்டிருக்காங்களா, இல்லை அவர்களுடைய உடல் வந்து எந்த நிலைமையில இருந்துச்சு அப்படிங்கிற இந்த எவிடன்ஸ்லாம் அந்த கிராம பஞ்சாயத்தில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது எங்ககிட்ட இல்லை, போலீஸ் கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ இந்த விசாரணை வந்து நீ அடுத்த காவல்துறை கிட்ட இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு அவர்கள் போகலாம். பட் அவர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னு தெரியாது. அவர்கள் வந்து ஒரே அடியா வந்து இல்லை கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் பொய் சொல்றாரு, இவர் சொல்ற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா இவர் தான் வந்து முழுசா மாட்டுவார். ஏன்னா போலீஸே வந்து காடுகளுக்குள்ளே எப்படி புதைக்க சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா. இதில் கூடுதலாக இன்னொரு விஷயம் என்னன்னா, 2001 காலகட்டத்திலிருந்து 2012 காலகட்டம் வரை கிட்டத்தட்ட 400க்கும் மேலே உடல்கள் வந்து இதே யூடிஆரின் அடிப்படையில் புதைக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது அதில் பெண்கள் மட்டும் கிட்டத்தட்ட அன்ஐடென்டிஃபைடாக 24 பெண்கள், ஐடென்டிஃபைடாக 65 பேர். கிட்டத்தட்ட யாருன்னே தெரியாது, இவங்க எப்படி இங்கே வந்தாங்கன்னே தெரியாதுங்கிற அடிப்படையில் 24 பெண்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த பெண்களினுடைய தகவல்களை நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை உடலில் காயம் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு தெரியாது, அதை வந்து நாங்கள் வந்து டிஸ்க்ளோஸும் பண்ண முடியாது, எங்களுக்கு அது தெரியவும் தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டோம்னா நீங்கள் அதை வந்து ஆர்டிஐயில் போட்டு எடுத்துக்கோங்க, நீங்கள் ஆர்டிஐ போட்டு அதில் நீங்கள் கேட்குற தகவல்களை நாங்கள் கொடுக்குறோம், உங்ககிட்ட நாங்கள் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அவர்கிட்ட இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்குறாங்க. சரி, மற்ற கோவில்கள் இல்லாத அளவிற்கு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் 400 உடல்கள், இதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அன்ஐடென்டிஃபைடு, யாருமே கேட்க வரல, இந்த பிணங்களுக்கு வந்து யார் சொந்தக்காரங்க எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி புதைக்கப்பட்டது. இது மாதிரி ரெக்கார்டிக்கலாக இல்லாமல் கூட நிறைய பேர் புதைக்கப்பட்டிருக்கலான்றது வேற, ரெக்கார்டில் வந்தே 400 பேர் நீங்கள் புதைச்சிருக்கீங்களே, இப்போ இவர்கள் வந்து ஏன் இந்த அளவுக்கு அதிகப்படியாக இந்த கோவிலில் மட்டும் மரணங்கள் நடக்குது, இவ்வளோ பேரை புதைக்க வேண்டிய தேவை ஏற்படுது? ஏன்னா பக்கத்து கோயில்கள் இது மாதிரி இல்லையே, பக்கத்துலேயே பல கோயில்கள் இருக்குது, பக்கத்து மாநிலங்கள் இருக்குது, இல்லை இதே மாநிலங்களே பல கோயில்கள் இருக்குது, பல பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்குது, இங்கே மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது இவர் சொன்ன பதில் அப்படிங்கிறது 30,000 பேர் ஒரு நாளைக்கு இங்கே வர்றாங்க, அவங்க எல்லாரும் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. இன்னொன்று, இங்கே வரக்கூடிய நபர்கள்ல அதிகமான பேர் எப்படி வராங்கன்னா, ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறான், இங்கே வந்துட்டு அவர்கள் வந்து திருப்பி வீட்டுக்கு போகிறதுக்கு பயந்துக்கிட்டு வீட்டுக்கு தெரியாமல் ஓடி வந்துட்டு இங்கே வந்து பயந்து அவர்கள் வந்து ஆற்றுல விழுந்து இறந்துடுறாங்க, அவர்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு லேமான ஆன்சர், ஒரு மோசமான பதில் வந்து அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. இதே பதில் யார்கிட்ட சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அனன்யா பட்டினுடைய அம்மா sujatha bhat அவர்கள்ட்ட சொல்லப்பட்டது 2003 காலகட்டத்தில். அது ஒரு மிகப்பெரிய கேஸு. 2003 அனன்யா பட்டு, 2012 சௌஜன்யா, இந்த ரெண்டு வழக்குகள் தான் இப்போ வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச வழக்குகளாக இருக்குது. அதில் அந்த அனன்யா பட்டினுடைய கேஸில் அவருடைய அம்மா sujatha bhat அவர்கள் கொல்கத்தாவில் சிபிஐ ஆஃபீஸில் ஸ்டெனோகிராஃபராக இருக்காங்க. ஸோ அவர்கள் வந்து அங்கேருந்து 2 நாள் டிராவல் பண்ணி கிளம்பி வந்து கர்நாடகாவில் தர்மஸ்தலாவில் தன்னுடைய பொண்ணு என்னாச்சு மிஸ்ஸிங்னு சொல்கிறாங்களே, அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணும்போது கோவில் நிர்வாகிகள் கிட்டையும் பெல்தங்காடி காவல் நிலையத்திலையும் அந்த கோவிலினுடைய தர்மாதிகாரியாக இருந்த veerendhra heggade கிட்டையும் கேட்கும்போது அவர்கள் 2 பேரும் சொல்லி வச்ச மாதிரி சொன்ன பதில் என்னன்னா, உன் பொண்ணு ஏதாவது ஒரு பையன் கூட ஓடி போயிருப்பா, அவளை போய் அங்கே தேடு, நாங்கள்லாம் உன் பொண்ணை பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அதே பதில் இவர்கிட்ட இருந்து வருது. இங்கே நிறைய பேர் வந்து பொண்ணுங்க பசங்களை கூட்டிகிட்டு வருவாங்க, வீட்டுக்கு தெரியாமல் ஓடி வந்துருவாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இந்த விஷயங்கள் தான் எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் இவங்க இந்த ஒரு முன்முடிவுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னொன்று அங்கே பக்கத்துலேயே ஆறு இருக்குது, அதில் வந்து அதிகமாக வெள்ளம் வரும், குளிக்க போகிறவங்க வலிக்க உள்ளே விழுந்துருவாங்க, அது மூலமாக இறந்துருவாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் குளிக்க போகிறது மூலமாக வலிக்க விழுறாங்கன்னா எப்படி அந்த பிணங்கள்லாம் புதைக்கப்படும்? அந்த உடல்கள் வந்து கரை ஒதுங்கும், கரை ஒதுங்கிய உடல்கள் வந்து வெளி உலகம் தெரியப்படுத்தப்படும். அது யாரோட உடலை வந்து வாங்கிட்டு போக போகிறாங்க. அன்கிளைம்டாக யாருமே வந்து அந்த பிணங்களை உரிமை கோரவே வராமல் இருக்கிறாங்கன்னா அது காரணம் என்ன? ரோட்லேயே ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் இருப்பாருங்க, ஆதரவே இல்லாமல் யார் என்னன்னே தெரியாமல் ஒருத்தர் இருக்கார். அவரை யாரும் கிளைம் பண்ண வரலன்னா பரவாயில்ல. சின்ன பெண்கள், நடுத்தர வயதுடைய பெண்கள், இல்லை நடுத்தர வயதுடைய ஆண்கள், இவர்கள்லாம் ஏன் வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் விஷயம். சரி, அவர்களுடைய வயசு உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்காங்களாங்கிற தகவல் புதைத்த உங்களுக்காச்சும் தெரியுமான்னு கேட்கும் பொழுது அதை வந்து எங்களுக்கு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா ரெக்கார்டில் வந்து என்ன இருக்கோ அதுதான் நாங்கள் சொல்ல முடியும். வேற தகவல்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் போலீஸில் தான் போய் கேட்கணும்னு சொல்லி அவரே சொல்கிறாரு.
ನಮ್ಮಲ್ಲಿ ಇಲ್ಲ, ನಮ್ಮಲ್ಲಿ ಅದರ ಬಗ್ಗೆ ದಾಖಲೆಗಳಿಲ್ಲ. ಅದು ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಯಲ್ಲಿ ಇರಬೇಕಾದಂತ ದಾಖಲೆ. ನಾವು ಶವ ದಫನ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಮಾತ್ರ ಸೋರ್ಸ್.
இதில் வந்து போலீஸே மாட்டி விடுற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. 2006க்கு பின்னாடி இந்துக்களெல்லாம் எங்கே புதைப்பாங்களோ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, இது மாதிரி அன்கிளைம்டாக அன்ஐடென்டிஃபைடாக வரக்கூடிய பாடிஸ்லாம் நாங்கள் அங்கே புதைப்போம்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் 2006க்கு முன்னாடி 1985லேருந்து 2006 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்கள் புதைக்கக்கூடிய பிணங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட போலீஸ் காட்டக்கூடிய இடம், அதுதான் வந்து காடுகளும் உள்ளடங்கும்னு அவரே சொல்கிறாரு. இப்போ இன்றைக்கு அந்த துப்புரவு பணியாளரை வந்து கை காட்டி இந்த இடங்களை தோண்டுங்க, இங்கெல்லாம் பிணங்கள் இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா, அப்படி கை காட்டப்பட்ட இடங்கள்ல கூட நாங்கள் புதைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே தான் நமக்கு சந்தேகம் வருது. இப்போ அந்த துப்புரவு பணியாளர் தான் இந்த வழக்கில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குழு, நானே என் கையால் புதைச்சேன்னு சொல்லி அவருடைய பாதுகாப்பையும் கருதாமல் அவருக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியின் அடிப்படையில் வந்து சொல்றாரு. இப்போ அவர் கை காட்டி எடுக்கப்படக்கூடிய பிணங்களையும் அது நாங்கள் புதைச்சதா கூட இருக்கலாம், எங்ககிட்ட UDR number இருக்கு பாருங்க அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் எடுத்து இவர் காட்டி அந்த பிணங்கள் கூட இது நாங்களா புதைச்சதுதான் சொல்லிட்டாருன்னா இந்த வழக்கு வந்து நீர்த்து போகும் அப்படியே. அப்போ இந்த UDR number நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னால் அது இப்போ நாங்கள் சொல்ல முடியாது, தேவை வரும்போது காட்டுவோம்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இது ஒரு கடைசி கட்டத்தில் வந்து இது ஒரு ரெக்கார்டிக்கலாக அவங்க எதாவது ப்ளே பண்ணாங்க அப்படின்னா இந்த வழக்கினுடைய போக்கே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அவர் சொல்லக்கூடிய இடங்கள்ல கிடைக்கக்கூடிய பிணங்கள் அப்படிங்கிறது இவர்கள் சொல்லக்கூடிய ரெக்கார்டில் மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா அப்போது கிட்டத்தட்ட அவர் சொல்கிறது தான் உண்மைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. இன்னொன்று, இன்றைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் அவர்கள் யார், ஜீன்கள் எப்படி இருக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இருந்தாலும் அதற்கும் இவர்கள் ரெக்கார்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா அது இன்னுமே பலகட்டமான சிக்கல்களில் தான் போய் நிற்கும். ஆனால் நாம் அதில் புரிஞ்சுக்கிற விஷயம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த துப்புரவு பணியாளருக்கு எப்படி அந்த இடத்துல பிணங்கள் வந்து இருக்குன்னு தெரியும் அப்படிங்கிறதான். இப்போ ஒரு 6வது இடங்கள்ல ஒரு பாடியினுடைய எச்சங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட 15லேருந்து 25 எலும்பு கூடுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாகும்? அந்த வழக்கில் சம்மந்தமே இல்லாத ஒருத்தர், இப்போ நானே எடுத்துக்க, நான் திடீர்னு போயிட்டு ஒரு இடத்துல போய் இந்த இடத்துல நீங்கள் தோண்டுங்க, அங்கே வந்து பாடி இருக்குன்னு சொன்னால் அது நடக்குமா? நடக்கவே நடக்காது. அப்போ அவருக்கு துளியளவும் சம்மந்தமே இல்லை, அவர் சொல்றது எல்லாமே பொய்ன்னு சொல்லி இந்த பஞ்சாயத்து துணைத் தலைவர் சீனிவாசராவே சொல்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய கம்ப்ளைண்ட் வந்து கிளியரா இல்லை, அவர் வந்து எங்ககிட்ட எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்கு, அவரோட கம்ப்ளைண்ட் அன்கிளியரா இருக்கு அப்படிங்கிறாரு. கிடையாது, அவர் வந்து 13 இடங்கள் தான் சுட்டி காட்டியிருக்காரு. அந்த 13 இடங்கள்லையுமே நீங்கள் ஒன்றும் 20 அடி 30 அடிக்கு தோண்டலை. அவ்வளோ ஆழமாக போகுமான்னு கேட்டிங்கன்னா அங்கே கரையில் வந்து நதி ஓடுது, அதன் மூலமாக தண்ணி வந்து இங்கே அதிக அளவு உள்ள வருன்றாங்க. புதைச்ச இடத்த விட சில அடிகள் தள்ளி போயோ ஆழமாவோ கூட அது போகுன்றாங்க. அப்போ இவர்கள் முழுமையாக கூட இன்னும் தோண்டி எடுக்கலன்றது ஒரு விஷயம். இன்னொன்று, GPR கருவி வேணும், கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் மூலமாக தேடினா தான் நீங்கள் எலும்புக்கூடுகளை ரொம்ப ஆழமாக இருந்தாலும் ரொம்ப ஒரு வாஸ்டான ஏரியாவுக்கு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர்கள் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா JCB வச்சும் மனிதர்கள் வச்சு தான் தோண்டிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இன்னும் அட்வான்ஸான முறைகளை தோண்ட வேண்டியிருக்கு. அதுக்கான ஒரு சின்ன ஒரு குழுவாக தான் ஆறாவது இடத்தில் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள். அப்போ அந்த எலும்புக்கூடுகளையும் நாங்கள் புதைச்சதாக இருக்கலாம், நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் கிளைம் பண்ணப்படாத பாடிகளை புதைச்சிருக்கோம்னு சொல்லி இந்த வழக்கை திசை திருப்புற மாதிரி இவர் இன்று பேசுகிறாரு. அதில் சட்டத்திற்கு புறம்பான நாங்கள் ஃபாரஸ்ட் ஏரியாவில் கூட போய் புதைச்சிருப்போம், அப்போல்லாம் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை இப்படிங்கிற மாதிரி போலீஸ்க்கே எதிரான விஷயங்கள் பேசுறதெல்லாம் SIT வந்து இவரை விசாரிச்சாங்கன்னா இன்னும் பல விஷயங்கள் இவர்கிட்ட வந்து வாங்கலாம் அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. இது அவருக்கே தெரியாமல் பேட்டியில் அவர் வாயிலிருந்து வாங்கிய வார்த்தைகள். அப்போ இவரை தீவிரம் விசாரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. நான் முதலே சொன்னது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்த சுட்டி காட்டி இந்த இடத்துல நீங்கள் தோன்றுனீங்கன்னா பாடி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டு ஆறாவது இடத்துல தோண்டும் போதே அது உறுதியாக இருக்குது. 13வது இடத்துல தான் இன்னும் பல விஷயங்கள் பல மர்மங்கள் வந்து வெளிவர இருக்குன்றதை அந்த துப்புரவு பணியாளரே சொல்கிறாரு. ஸோ அந்த தோண்டுதல் பணி முடிகிற வரைக்கும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே தோன்றின இடங்கள்லையும் இப்போ எச்சங்கள் கிடைச்ச இடங்கள் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து ரொம்ப ஆழமாக தோன்றதுக்கும் ஒரு டீம் தனியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட தர்மஸ்தலா வழக்கில் இருக்கக்கூடிய பல மர்மங்கள் இன்னும் எந்த விஷயங்கள்லாம் இத்தனை வருஷமாக வந்து கேள்விக்கு பதிலளிக்கப்படாமலே இருந்துச்சோ. தர்மஸ்தலாவுக்கு 30,000 பேர் வர்றாங்க, இவ்வளோ பேர் வந்து சாகுறாங்க அப்படின்னா திருப்பதிக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் போகிறாங்க, 2 லட்சம் பேர் போகிறாங்க. அப்போ அங்கே இது மாதிரிலாம் எதுவும் ஆகிறது இல்லையே. இதுவும் இன்னும் எத்தனையோ வந்து தர்மஸ்தலாவை விட பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்குது, அதிகப்படியான பக்தர்கள் போகக்கூடிய கோயில் இருக்குது, இதை விட வந்து ஃபாரஸ்ட் ஏரியாக்களில் உள்ள கோயில்களும் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான பகுதிகளில் இது மாதிரி காதலர்கள்லாம் போய் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு போய் நிற்கல, இது மாதிரி வந்து இளம் பெண்கள் போயிட்டு அவர்கள் அன்ஐடென்டிஃபைடாக வந்து சாகலை, இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அப்போ எல்லா இடத்துலையும் இது பொதுவானது கிடையாது. இந்த ஒரு இடத்தில் மட்டும் இப்படி நடக்குதுன்னா அதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படிங்கிறதான் நாம் வந்து பொதுமக்கள் தரப்புலேருந்து பார்க்குற விஷயம். அந்த மர்மம் விலகணும் அப்படின்னா இந்த விசாரணை அப்படிங்கிறது தீவிரப்படுத்தப்படணும். ஏதோ வந்து ரெண்டு அரசு அதிகாரிகள் வந்து இந்த வழக்கை வந்து மூடி மறைக்கிற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னாலோ, இல்லை நாங்கள் வந்து ரெக்கார்டிக்கலாக அந்த பாடிக்கு எங்ககிட்ட வந்து UDR number இருக்குன்னு சொன்னீங்கனாலோ அதை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. தொடர்ச்சியாக அந்த வழக்கை ஃபாலோ பண்ணுவோம். இதில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கோ குடும்பத்துக்கோ நீதி கிடைக்கிற வரைக்கும் இது பற்றி பேசுவோம். நன்றி.